ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், bumrah வுக்கு வந்து ஒரு வார்னிங் வந்து பிசிசிஐ வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து அவர் இஷ்டத்துக்கு அவர் நினச்சபடிலாம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஆரம்பத்தில் கம்பீர் வந்து கொஞ்சம் லூஸில் விட்டாலுமே கூட இப்போ டைட்டாக பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிட்ருக்காரு பிசிசிஐ கூட சேர்ந்து. இன்னொரு புறம் hardik pandyaவுக்கும் வந்து தடை விதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவருமே வந்து இஷ்டத்துக்கு இனிமேல் ஆட முடியாது. அவருக்கும் வந்து ஒரு செக் வைக்கிற மாதிரி ஒரு புது ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிஎஸ்கே எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, இருந்தாலும் இந்த ஒரு பேச்சுவார்த்தை சுமூக நிலையை வந்து எட்டலை. அதனால் இனிமேல் அவர் வேணாம்ப்பா விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான வீரரை வந்து வாங்கக்கூடிய அந்த ஒரு முடிவிலிருந்து பின் வாங்கியிருக்காங்க. அதை பற்றியும் அதேமாதிரி ஏபி டிவில்லியர்ஸ் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் அவருக்கு வந்து ஐபிஎல் எக்ஸ்பீரியன்ஸ், கிரிக்கெட்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அப்படிப்பட்ட அவர் வந்து ஒரு பெஸ்ட் பிளேயிங் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, குறிப்பாக சிஎஸ்கே அணியில் ரெண்டே வீரர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. யார் அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து bumrah பற்றின அப்டேட்டை நம்ம வந்து பார்த்துருவோம். இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி அஞ்சு போட்டி கொண்ட டெஸ்ட் தொடரில் ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தொடரை சமநிலையில் வந்து முடித்தாங்க. அதுலேயும் கடைசி அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இங்கிலாந்து கைவசம் தான் இருந்துச்சு. அந்த போட்டியில் வந்து bumrah வந்து ஆடலை. இருந்தாலுமே சிராஜ், பிரசித் கிருஷ்ணா போன்ற இளம் வீரர்கள்லாம் அபாரமாக செயல்பட்டிருப்பாங்க. அதுலேயும் வந்து சிராஜ் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த ஒரு தொடர் முழுக்க நூற்றி எண்பது ஓவர்களுக்கு மேலே வந்து வீசியிருக்காரு. பத்து இன்னிங்ஸ்லையுமே வந்து ஆடியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து உடம்பை ரொம்ப ஃபிட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து இன்ஜரி ஆகாமல் அவரால் வந்து தொடர்ந்து பவுலிங் போட முடிஞ்சுது. ஒரு வழியாக இந்தியா வந்து தொடர் வந்து கைப்பற்றிட்டாங்க. இந்த சமன் செஞ்சு ட்ராஃபி நம்மக்கிட்ட தான் வந்து இருக்குது. இப்போ இந்த டெஸ்ட் தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா bumrah வந்து நான் மூணே மூணு டெஸ்ட் மேட்ச்சில் மட்டும்தான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் இந்த தொடரில் உள்ளே வந்தார். அதற்கேற்றபடி இந்த டெஸ்ட் தொடரில் மூணு போட்டியில் மட்டும்தான் bumrah ஆட வச்சாங்க. ரெண்டு டெஸ்ட் போட்டியில் அவர் வந்து ஆடலை. அதுலேயும் அஞ்சாவது டெஸ்ட் போட்டி வந்து நடந்துட்டு இருக்கிறப்பவே முன்னாடி அது முடிகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா bumrah வந்து தாயகமும் வந்து திரும்பிட்டார். இப்போ இது வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. கம்பீருடைய ஒரு அனுமதியின் அடிப்படையில் தான் bumrah அந்த மாதிரி பண்ணார். ஆனால் இப்போ கம்பீரே பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி சில ரூல்ஸை வந்து போட்டுட்ருக்காராம். ஒரு பிளேயர் வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவர் வந்து முழு உடல் தகுதியோடு வந்து இருக்கணும். அஞ்சு மேட்ச் அப்படின்னா அஞ்சு மேட்ச்லேயும் கம்பல்சரி அவர் வந்து ஆடி ஆகணும். இல்லை நான் வந்து ரெண்டு மேட்ச்சில் தான் ஆடுவேன், மூணு மேட்ச்சில் தான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எந்த விதமான விருப்ப தேர்வுமே இனிமேல் வந்து கிடையாது. அப்படி சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களை எடுக்கவே இல்லை, நீங்கள் ஜாலியாக உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வேணாலும் வந்து இருந்துக்கலாம். நீ உங்களை வந்து ஸ்குவாடில் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் முழு ஃபிட்டாக இருக்கணும், அதேமாதிரி எல்லா போட்டியிலையும் ஆடுறதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான முடிவை இப்போ வந்து கம்பீர் பிசிசிஐ கூட சேர்ந்து எடுத்திருக்காராம். இப்போ இந்த இங்கிலாந்து தொடர்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கம்பீர் வந்து போட்டார். அதாவது இந்த சீனியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கம்பீர் வந்து உள்ளே வந்த பிறகு டோட்டலாக வந்து உடச்சி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கம்பீர் வரதுக்கு முன்னாடி சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து ஹோட்டலில் வந்து தங்க மாட்டாங்க ஒன்றா. அவங்களாம் ஃபேமிலியோடு வந்து தங்குவாங்க. அதேமாதிரி பெருசாக நெட் ப்ராக்டிஸ்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டால் வந்து பண்ணுவாங்க, கம்பல்ஷன் வந்து கிடையாது. பட் கம்பீர் உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிவிட்டார். எல்லாருமே ஒரே ஹோட்டலில் தான் தங்கணும், எல்லாருமே குறிப்பிட்ட டைமு குறிப்பிட்ட நேரம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும், அதே மாதிரி ஃபிட்னஸை நிரூபிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து போட்டார். இதோட ஆரம்பம் தான் விராட் கோலிக்கும் கம்பீருக்கும் ஒரு பிரச்சனை வருவதற்கு முக்கியமான ஒன்றா இருந்தது. பட் இது வந்து கிரிக்கெட்டுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து bumrah வுக்கே இப்போ வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து அஞ்சு டெஸ்ட் மேட்ச் அப்படின்னா அஞ்சுலேயுமே நீங்கள் ஆடி ஆகணும். ஐபிஎல் மாதிரி ஒரு தொடரில் நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க, எல்லா மேட்ச்லையும் ஆடுறீங்க, கண்டினியூஸாக ரெண்டு மாதம் ஆடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டெஸ்ட் மேட்ச்சை மட்டும் நீங்கள் ஏன் ரிஸ்க் எடுக்க தயங்குறீங்க? அஞ்சு நாள் ஆடிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் வந்து தாராளமாக ரெஸ்ட் எடுங்க, யார் உங்களை தடுக்க போகிறா? அதனால் இனிமேல் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு புது ரூல் ஒன்று வந்து போட்டிருக்காங்க. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா பாண்டியாவுக்கும் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா பாண்டியா வந்து அந்த ஒரு ஸ்டார் பிளேயர் அப்படிங்கிறத அந்த ஒரு இமேஜ்னாலே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்லாம் ஆட மாட்டார். ஜாலியாக ரெண்டு மாதம் ஐபிஎல் ஆடுறாரு, டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ஆடுறாரு, அதுலேயே நல்ல வருமானம் வருது, மீதி நேரத்தை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. மற்றபடி வந்து இந்திய கிரிக்கெட்டை பற்றி பாண்டியா பெருசாக கவலைப்படுறது கிடையாது. எத்தனையோ முன்னாள் வீரர்கள் கோச்சஸ்லாம் வந்து பாண்டியாவை டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆடணும்னு சொன்னாங்க. பாண்டியா ஃபிட்டாக இருக்க பிளேயர் தான், அவர் ஒன்றும் இன்ஜுரி ஆவதற்கான வாய்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து ஏன் போயிட்டு டெஸ்ட் ஆடி ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் பாண்டியா ஒதுங்கியே இருக்கார். இப்போ வந்து கம்பீர் வந்து இப்போ இந்த புது விதிமுறையில் என்ன விஷயத்தை கொண்டு வராருன்னா, ஒரு பிளேயர் வந்து ஃபிட்டாக இருக்கார் அப்படின்னா டெஸ்ட்டில் நாங்கள் ஆட சொல்கிறோன்னா ஆடி தான் ஆகணும். இல்லை ஆட முடியாது அப்படின்னா பெங்களூர் இருக்கக்கூடிய தேசிய கிரிக்கெட் அகாடமிக்கு நாங்கள் அனுப்புவோம், அங்கே போய் ஃபிட்னஸை ப்ரூஃப் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஃபிட்னஸை ப்ரூஃப் பண்ணி திரும்ப நீங்கள் ஆடி தான் ஆகணும். நான் டெஸ்ட்டில் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து எந்த ஒரு விருப்பமும் உங்களுக்கு இனிமேல் வந்து கிடையாது. அப்படின்னு அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களை மொத்தமாக அந்த சம்பள பட்டியலிருந்து உங்களை நாங்கள் வந்து தூக்கிடுவோம், உங்களுக்கு எந்த வாய்ப்புமே வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் பாண்டியாவுக்கு இப்போ வந்து ஒரு வார்னிங் வந்து போயிருக்கு. அப்போ வந்து இந்த கம்பீர் வந்த பிறகு பிசிசிஐ கூட சேர்ந்து கடுமையாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டுட்டு இருக்காங்க. சீனியர்ஸே ஓரம் கட்டிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு சீனியர் அப்படின்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா அவங்க ஓடிஐயில் மட்டும்தான் வந்து ஆடுறாங்க. ஓடிஐ மேட்ச் ஒரு வருஷத்தில் ரொம்ப கம்மி. அதுலேயுமே கூடிய விரைவில் அவங்கள வந்து ஓரம் கட்ட தான் பார்க்குறாங்க. அப்போ முழுக்க முழுக்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான். அப்போ எல்லாருமே கம்பீர் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். ஸோ கிரிக்கெட்டே வந்து ஒரு வழி பண்ணிட்டு இருக்காரு கம்பீர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இதனால் அந்த புதிய ரூல்ஸ்னால bumrah மற்றும் பாண்டியா ரெண்டு பேருக்குமே சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா சிஎஸ்கே. சிஎஸ்கே வந்து லாஸ்ட் ரெண்டு சீசனாக சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அப்போ சிஎஸ்கேவுடைய அந்த இமேஜும் வந்து உடையுது. ஏன்னா லாஸ்ட் சீசன்லேயே கடைசி சில லீக் போட்டியெல்லாம் வந்து பெருசாக கூட்டம் இல்லை கிரவுண்டில். அப்போ வந்து சிஎஸ்கேவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபேன்ஸுக்கு திருப்தியாக வந்து இல்லை. இல்லை தோனியும் போயிட்டார் அப்படின்னா டோட்டலாக அந்த மேனேஜ்மெண்ட்டே காலி ஆயிரும். அப்போ அதனால தான் எப்படியாச்சும் சஞ்சு SAMSON உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா தமிழ்நாடு கேரளா ஃபேன்ஸ் எல்லாருமே தொடர்ந்து வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த இமேஜ் வந்து மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் SAMSON-ஐ வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. இன்னொரு புறம் வந்து சாம்சனுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ரீசன் என்ன அப்படின்னா பட்லரை வந்து தொடர்ந்து வச்சுக்கணும்னு SAMSON வந்து SAMSON வந்து விரும்பினார். ஆனால் மேனேஜ்மெண்ட் வந்து அவரை கழட்டி விட்டுட்டாங்க. இதனால் ரெண்டு பேருக்கு இடையே கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டுச்சு. அதனால தான் வந்து இப்போ SAMSON வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக ரியான் பராக்கை கொண்டு வந்தாங்க. அடுத்து ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி பிளேயரை கேப்டனாக கொண்டு வரக்கூடிய முடிவில் வந்து ராஜஸ்தான் வந்து இருந்தாங்க. சரி, அந்த மனநிலையில் இருக்கவங்க ஈஸியாக SAMSON-ஐ விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு பார்த்தா விடாப்பிடியாக தான் வந்திருக்காங்க. Samson ஐ நாங்கள் தரோம் இல்லைன்னா சொல்லலை, ஆனால் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டை கொடுங்க, இல்லைனா சிவம் தூபேவை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கேல மெயின் பிளேயரை வந்து கேட்குறாங்க. அதற்கு சிஎஸ்கே வந்து விருப்பம் வந்து தெரிவிக்கலை. அதனால் வந்து இனிமேல் Samson ஐ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட் அப்படி இல்லைனா kl rahul ஐ வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே முடிவை வந்து மாற்றிருக்காங்க. அடுத்து வந்து ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ஏபி டிவிலியர்ஸ் வந்து ஆல் டைம் பெஸ்ட்டான பிளேயிங் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தோன்னா ஓப்பனர்ஸாக நம்ம ரோஹித் சர்மா மற்றும் மேத்யூ ஹேடன் ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. இதில் ஹேடன் முன்னாள் சிஎஸ்கே வீரர், இவரை தாண்டி இன்னொரு ஆள் தான் இந்த லெவனில் வந்து இருக்காங்க. யாருன்னு அப்படியே வரிசையாக பார்ப்போம். மூணாவது இடத்துல விராட் கோலிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நாலாவது இடத்துல சூரியகுமார் யாதவ், அஞ்சாவது இடத்துல ஏபிடி அவருக்கே வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஆறாவது இடத்துல hardik pandya, ஏழாவது இடத்துல தலை தோனி இருக்கார். தோனி தான் கேப்டனாகவும் இருக்கார், விக்கெட் கீப்பராகவும் அவர் தான். அடுத்து பவுலர்ஸ்னு பார்த்தோன்னா bumrah, மலிங்கா, சஹால் மற்றும் டேனியல் வெட்டோரி இவங்களுக்கு தான் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அந்த பிளேயிங் லெவனில் ரெண்டு சிஎஸ்கே வீரர்கள் வந்து இருக்காங்க. அதேமாதிரி மும்பை வீரர்கள் அதிகமான பேர் வந்திருக்காங்க. ஏன்னா மலிங்கா மும்பை வருவார், ரோஹித் இருக்கார், சூரியகுமார் யாதவ், hardik pandya, bumrah. ஸோ முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மும்பை பட்டாளமாக தான் அந்த பிளேயிங் லெவனில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. நன்றி.